الحمد لله، لا إله إلا الله محمد رسول الله. الحمد والشكر لله والصلاة والسلام على رسول الله وعلى آله أصحابه أهل الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. فضل بسم الله الرحمن الرحيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் முஸ்லிமாகவும் முஃமினாகவும், அதிலும் குறிப்பாக ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாரில் படைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிகு ரஜபுடைய மாதத்தை நாம் அனைவரும் அமர்ந்துள்ளோம். ரஜபுடைய மாதம் என்று சொன்னாலே அகிலத்தில் உள்ள சூஃபியாக்கள் நல்லவர்கள் எல்லாருக்கும் ஞாபகம் வர விஷயங்கள் இரண்டாக இருக்கும். ஒன்று, ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்றது பிறை 27. மற்ற ஒன்று குத்துபுல் ஹிந்து, வலியுல் ஹிந்து, இந்தியாவின் வலி, இறைவனின் நேசர் ஹஜ்ரத் ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஞாபகம்தான் எல்லோருக்கும் வரும். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஏன் அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுத்தார் என்று சொன்னால், லாகூரிலிருந்து அஜ்மீர் உள்ள ஒரு பயணத்திலே பாகிஸ்தானிலிருந்து அஜ்மீரில் வந்து இறங்கி, அங்கிருந்து லாகூர் வந்து இறங்கி, அங்கிருந்து அஜ்மீர் வருவதற்குள் ஏறத்தாழ 90 லட்சம் மக்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தவர், திருக்கலிமாவை சொல்லி முஸ்லீமாக ஆக்கியவர்கள் ஹஜ்ரத் ஹாஜா முஐனுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எண்ணற்ற நிஅமத்துகளை கொடுத்திருந்தான், அவர்களுக்கு எண்ணற்ற கராமத்துகளை கொடுத்திருந்தார். அவருடைய வரலாறு தொகுப்பிலே அவருடைய கராமத்தை பற்றும் அவ்வளவு எழுதியுள்ளார்கள். அதில் ஒன்றிரண்டு உங்களிடம் சொல்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அவர்கள் அஜ்மீருக்கு வருகை தந்தார்கள். அப்பொழுது அஜ்மீரிலே பிருத்திவிராஜ் என்கிற ஒரு அரசன் ஆட்சி கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த பிருத்திவிராஜிற்கு முன்னாலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, இதை போன்ற ஒரு மனிதர் வருவார், அவர் எப்பொழுது அஜ்மீரில் காலெடுத்து வைப்பாரோ அப்பொழுது உன்னுடைய ஆட்சியை கொடுக்கப்பட்டுவிடும் என்று அவர் தாயார் அவர்களிடத்தில் சொல்லியிருப்பார்கள். அப்பொழுது அவர் தன்னுடைய தாயிடத்தில் கேட்கிறார், அவருடைய அடையாளங்கள் எப்படி இருக்கும், அவர் எப்படிப்பட்ட உருவத்தில் இருப்பார் என்று கேட்கும் பொழுது அவருக்கு அவர்களுடைய அடையாளம் சொல்லப்படுகிறது. அதை வைத்து ஒரு உருவம் வரைந்தால் அது ஹஜ்ரத் ஹாஜா முஐனுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களாக இருக்கிறார்கள்.
பிறகு அதை தன்னுடைய உளவாளிகளிடத்தில் கொடுத்து, இதை போன்ற ஒரு மனிதன் எப்பொழுது அஜ்மீருக்குள் வருவாரோ அவரை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் அவரை கொன்று விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள். சரி, அவர்கள் பிறந்ததோ சிஷ்டி என்கிற ஒரு நரகத்தில், பகதாதிற்கு அப்பால் உள்ள சிஷ்டி என்கிற ஒரு நகரத்தில் பிறந்தார்கள். அவர்கள் ஏன் அஜ்மீருக்கு வந்தது என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறாக உள்ளது. அவர்கள் பிறந்ததே ஒரு அதிசயம். அவர்களுடைய பாட்டனார் அவர்கள் ஹஜ்ஜிக்கு செல்லும் பொழுது காபாவிலே மீசாபே ரஹ்மத், அதாவது ஹஜ்ருல் அஸ்வதிற்கு சற்று தள்ளி காபாவுடைய கதவு இருக்கும். இதுக்கு இரண்டுக்கும் மத்தியில் இடப்பட்டுள்ள இடத்துக்கு பேரு மீசாபே ரஹ்மத் என்று சொல்லப்படும். அந்த இடத்திலே ஹஜ்ஜுக்கு சென்று அவர்கள் பாட்டனார் காபாவுடைய துணியை பிடித்து துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய வம்சாவளியில் ஒரு பிள்ளையை பிறக்க செய், அது இந்த பாழாப்போன உலகத்தில் உன்னுடைய இறை நேசராக இருக்கணும் என்பதாக, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை எனக்கு கொடு என்பதாக துவா செய்தார்கள். பிறகு அந்த மகானுடைய காலம் முடிவடைய போகிறது. மௌத்துடைய தருணத்திலே தன் மகனை அழைத்து, இதை போன்று நான் காபாவுக்கு சென்று ஹஜ்ஜு செய்து முடித்து இந்த இடத்தில் இப்படிப்பட்ட துவாவை செய்தேன், நீயும் ஹஜ்ஜுக்கு செல், நீயும் ஹஜ்ஜுக்கு சென்று அந்த இடத்திலே யா அல்லாஹ் என்னுடைய தந்தை உன்னிடத்தில் இதை போன்று துவா செய்தாரே, அப்படிப்பட்ட பிள்ளை அவர் இதுவரை பிறக்கவில்லையாம், பெற்றுக்கொள்ளவில்லையாம் என்று உன்னிடத்தில் ஞாபகம் ஊட்ட சொன்னார்கள் என்பதாக நீ சொல்லு என்பதாக தன் மகனிடத்தில் சொல்லிட்டு அந்த மகன் வஃபாத்தாகிவிட்டார்கள். அந்த மகனாருடைய மகன்தான் ஹஜரத் ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், சிறிய வயதிலேயே சிறிய பிள்ளைகளிடம் விளையாண்டு கொண்டு இதை போன்ற சிந்தனையெல்லாம் விட்டு ஓதுவது, இதை போன்ற நல்ல காரியம் அனைத்து செய்து கொண்டு தனது 8 வயதிலே முழு குர்ஆனையும் மனனம் செய்தார்கள். பிறகு தனது 15 வயதிற்குள் ஷரீத்துடைய அனைத்து இல்முகளை கற்று பெரிய ஆலிமாக ஆகிவிட்டார்கள். பின்பு தன்னுடைய ஷேக்கிடத்தில் பையத்து வாங்கிவிட்டு ஹஜ்ஜுக்கு சென்று மக்காவுக்கு சென்று காபாவை வலம் வந்துவிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்பராக்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்பதாக சலாம் சொன்ன பொழுது வஅலைக்கும் சலாம் வலியுல் ஹிந்து, வஅலைக்கும் சலாம் வலியுல் ஹிந்து என்பதாக அங்கிருந்து பதில் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்பராவிலிருந்து வஅலைக்கும் சலாம் யா வலியுல் ஹிந்து என்பதாக பதில் வருகிறது. இவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனென்றால் ஹாஜா முஹைதீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு இந்தியா என்பதே தெரியாது, இந்தியா ஒரு நாடே தெரியாது. பின்பு அவர்கள் அங்கே 40 நாள் தங்கிவிட்டார்கள். அப்பொழுது ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கனவில் வந்து நீங்கள் அஜ்மீருக்கு செல்லுங்கள் என்பதாக அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். அப்பொழுது ஹாஜா முஹைதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நானோ பாரிஸ் நாட்டை சேர்ந்தவன், பாரிசி மொழியை பேசக்கூடியவன், மிஞ்சி போனா அரபி மொழியை பேசுவேன், நான் எவ்வாறு அந்த நாடை செல்வது என்பதாக கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாஜா முஹைதீன் சிஷ்டி அவர்களை ஒரு கட்டி பிடிக்கிறார்கள். அவருக்கு முழு இந்தியாவும் காட்டப்படுகிறது. அப்பொழுது அவர் நபிகள் நாயகம் சீலை ஹாஜா முஹைதீன் அவருடைய நெஞ்சில் படும் பொழுது இந்தி மொழியும் அவர்கள் இலகுவாக கற்றுக்கொள்கிறார்கள். பிறகு அங்கிருந்து அஜ்மீருக்கு கிளம்பி வந்தார்கள். அது ஒரு பெரிய வரலாறு.
சரி, இங்க வாங்க. இங்க அஜ்மீருக்குள் ஹாஜா நாயம் அவங்க கால் எடுத்து வைக்கிறாங்க. அப்பொழுது அந்த அரசன் பிருத்திவிராஜ்ங்கிற அரசனுடைய அடியான், அந்த அரசனுடைய ஒரு உளவாளி அவரை பார்த்து விட்டார்கள். பின்பு அந்த அரசத்தை சென்று இதை போன்ற ஒரு மனிதர் சொன்னீர்களே, அந்த மனிதர் வந்துள்ளார் என்பதை சொல்லவும் அவர் இடத்தில் போய் அவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும்போது ஹாஜா நாயகம் வந்து களைப்பாக இருந்தார்கள். அதற்காக அங்கு அடர்ந்த ஒரு நிழல் உள்ள ஒரு மரத்திற்கு படுத்தார்கள். அங்கிருந்து வந்த அந்த உளவாளிகள், இங்கெல்லாம் நீங்க படுக்கக்கூடாது, இங்கெல்லாம் நீங்கள் ஓய்வெடுக்கக்கூடாது, இது அரசருடைய ஒட்டகம் படுக்கக்கூடிய இடம், இங்கு நீங்களாம் தங்கக்கூடாது, உங்களை போன்ற ஃபக்கீர் முசாபர்கள் போன்ற ஆள்கள் இங்கே படுக்கக்கூடாது என்பதாக சொல்லி அவர் அங்கே விரட்டுறார்கள். அப்போது ஹாஜா நாயகம் சொன்னாங்க, ஏப்பா நானும் ஒரு சாதாரண மனிதன், நான் இது இந்த இடத்தில் தான் தங்கிக் கொள்கிறேன், உங்கள் ராஜாவுடைய ஒட்டகம் அந்த பக்கம் படுத்துக் கொள்ளட்டும் என்பதாக சொல்றார்கள். அதெல்லாம் முடியாது, இது ராஜாவுடைய ஒட்டகம், ராஜாவுடைய ஒட்டகம் படுக்கக்கூடிய இடம், அதுதான் இங்கே படுக்கணும், நீங்க தங்கக்கூடாது என்பதாக சொன்னார்கள். ஹாஜா நாயகம் அப்படியா, சரி நான் சென்று விடுகிறேன், அந்த ஒட்டகம் அங்கே படுத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு அங்கே சென்று விட்டார்கள். மறுநாள் காலையில் ஒட்டகம் வந்தான். அனைத்து ஒட்டகத்தையும் எழுப்பினால் ஒட்டகம் எந்திரிக்க மாட்டேங்குது, ஒட்டகம் எந்திரிக்கவில்லை. அங்கிருந்த ஒரு ஒட்டகமும் எந்திரிக்கவில்லை. மருத்துவர் அழைத்து அந்த ஒட்டகத்துக்கான அனைத்து செக்கையும் எடுத்து பார்த்தாச்சு, அந்த ஒட்டகம் என்ன செய்யல, எந்திரிக்கவே இல்லை. ஒட்டகம் நல்லா தான் இருக்கு, ஆனா எந்திரிக்கல. ஒட்டகத்தை எழுப்ப வேண்டியதற்கான முறை அனைத்தையும் செய்து பார்த்தாச்சு, ஆனா அந்த ஒட்டகம் எந்திரிக்கவே இல்லை. பிறகுதான் இவருக்கு யோசனை வருது, ஒரு கால் நம்ம அவரை திட்டினோமே, அதனால் தான் இந்த ஒட்டகம் எந்திரிக்கவில்லையோ, நம்ம அவரிடத்தில் பேசுவோம் என்பதாக சென்றால் ஹாஜா நாயகம் அந்த ஊரில் பக்கத்தில் ஒரு டேம் உள்ளது, அந்த டேமின் ஓரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். பிறகு அவர் சென்று, நாங்கள் உங்களை திட்டினது மன்னித்துக் கொள்ளுங்கள், தவறுதான் என்பதாக மன்னிப்பு கேட்ட பிறகு அவர்கள் அப்படியா, சரி நான் உங்களை மன்னித்து விட்டேன், அந்த ஒட்டகம் எந்திரிவிட்டோம், அந்த ஒட்டகம் எந்திரித்து விட்டட்டும் என்பதாக சொன்ன பிறகு அந்த ஒட்டகம் எந்திரிச்சிருச்சு. பிறகு இந்த செய்தியை அரசனிடத்தில் போய் சொல்றாங்க, இதை போன்று அவர் வந்தார், நாங்கள் அவரை எங்கள் விரட்டி அடித்தோம், அவர் படுத்துட்டும், ஒட்டகம் அங்கே படுக்கட்டும் சொல்லிட்டு போனார்கள். இதுவரை அந்த ஒட்டகம் எந்திரிக்கவில்லை. பின்பு அவர் எந்திரிக்கட்டும் சொன்னார்கள், அந்த ஒட்டகம் எந்திரிவிட்டது என்பதாக சொல்வார்கள். பிறகு இந்த அரசன் சொன்னார், அப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார், இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார் சொல்லும் போது நம்முடைய டேமில் தான் தங்கியிருக்கிறார் என்பதாக சொல்லவும், அவரை கைது செய்து கொண்டு வாருங்கள், கொலை செய்யுங்கள், இல்லை என்றால் கைது செய்து கொன்று வாடுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது இவங்க இங்கே எங்கே போறாங்க. போனா அவர் கிட்டக்கே போக முடியல, அவருடைய கிட்டக்கே போக முடியல. இவங்க போன நோக்கமோ கொலை செய்வதற்கு, ஆனால் கொலை செய்ய முடியவில்லை என்றால் அவரை கைப்பற்றி கைது செய்து கொண்டு வருங்கள் என்பதாக. அப்பொழுது ஹாஜா கேட்கிறாங்க, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? இல்ல உங்களை கைது செய்வதற்காக வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்றாங்க, இது அரசருடைய டேம், இந்த டேம் அவர் மட்டும் தான் பயன்படுத்தணும், வேற யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக உங்களை கைது செய்ய வந்திருக்கோம். ஹாஜா சொன்னார்கள், என்ன உங்களால் கைது செய்ய முடியாது, இது அரசருடைய டேம் என்றால் அவரே யூஸ் பண்ணிட்டோம், நான் என்ன செய்யறேன், இங்கேருந்து கிளம்புகிறேன் சொல்வார் என்று சொல்லிட்டு அவர்கள் உரியதிடத்தில் அவருக்கு ஒரு சிறிய கூஜாவை கொடுத்து, இந்த டேமிடத்தில் போய் இந்த தண்ணியை இது உள் வந்து விடுங்கள், தண்ணியை இது உள்ள வந்து விடுங்க சொல்லுங்க, அந்த தண்ணி வந்துடும் எடுத்துருவாங்கன்னாங்க. இந்த முரீதும் போனாங்க, தண்ணியை காமிச்சு ஹாஜா நாயகம் உள்ள வர சொன்னாங்க. அந்த டேம் முழுவதும், அவ்வளோ பெரிய டேம் முழுவதும் தண்ணியும் இதுக்குள் வந்து விட்டது. கேட்பதற்கு ஆச்சரியமா இருக்கலாம், அது எப்படி அவ்வளோ டேம் தண்ணி எப்படி உள்ள வர முடியும் என்று கேட்பதற்கான ஆச்சரியமா இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அப்படிப்பட்ட கராமத்தை கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட கராமத்தை கொடுத்திருந்தான். பிறகு அந்த கூஜாவை எடுத்துக்கொண்டு அவர் சென்று விட்டார்கள். அந்த நாட்டு மக்கள் எல்லாம் ஒரே பஞ்சம், தண்ணீர் பஞ்சத்தில் ரொம்ப கஷ்டப்படுகிறாங்க. அந்த நாட்டு மக்கள், அரசருக்கு தண்ணீர் பஞ்சம் வந்துருச்சு, அரசர் ரொம்ப கஷ்டப்படுறார். பிறகு அந்த மக்கள் எல்லாம் போய் அந்த ஹாஜா நாயகத்தை கேட்குறாங்க, நாங்க ஒத்துக்கிறோம், தவறு செஞ்சுட்டோம், நாங்க உங்களை என்ன செஞ்சிட்டோம், தவறு செஞ்சுட்டோம், உங்களை பேசிடக்கூடாது, மன்னிச்சிருங்க. அரசர் உங்களை வந்து என்ன செய்யறாங்க, எதிர்க்கிறாங்க, எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் ஊர் மக்கள் தண்ணீர் இல்லாம கஷ்டப்படுகிறோம், எங்களுக்கு தண்ணீரை கொடுங்கள் என்பதை கேட்கும் பொழுது, அப்படியா நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அதே முரீதிடத்தில் அந்த கூஜாவை கொடுத்து இதை கொண்டு அதை வீட்டு விடுங்கள் என்று சொல்லவும் அந்த கூஜாவை கொண்டு போய் அந்த முறி தண்ணியை ஊற்றுகிறான். ஊற்றினால் அந்த எவ்வளவு தண்ணி இருந்தோ அதே போன்ற தண்ணீர் மீண்டும் ஓடுகிறது. வரலாற்றில் சொல்லப்படுகிறது, இதுவரை 800 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இதுவரை அந்த ஆற்றில் அந்த டேமில் தண்ணீர் தேங்க இதுவரைக்கும் வத்தவே இல்லை. இதுவரைக்கும் உலகத்திலே வத்தாத டேம்களில் அதுவும் ஒன்று. அனாசேகர் என்கிற அந்த டேமும் ஒன்று, இதுவரை வத்தாத தண்ணியில் அதுவும் ஒன்று. இதற்கு பிறகு அந்த அரசன் பார்த்தான், இவரை கைது செய்யவும் முடியவில்லை, கொலையும் செய்ய முடியவில்லை, இவர் என்னதான் செய்கிறது? அப்ப அஜ்மீரை சுற்றி உள்ள பெரிய ஒரு மந்திரவாதியை கூப்பிடுங்கள் என்பதா சொல்லி அந்த மந்திரவாதி வர சொன்னாங்க. ஜெய்பால் என்கிற ஒரு மந்திரவாதியை வர சொன்னாங்க. அவர் வந்தார். அவர்கிட்ட சொன்னார்கள், நீ இவரை வெற்றி கொள்ள வேண்டும், நீ இவரை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லுவோம். சரி, வெற்றி கொள்கிறேன். அந்த ஜெய்பால் எப்படிப்பட்ட என்றால் வானத்தில் பறப்பான். இது போன்ற பல சூனிய விஷயத்தை கற்றுக்கொண்டிருந்தான். பின்பு அவனும் என்னென்ன முயற்சியெல்லாம் செய்து பார்க்கிறார்கள், ஆனால் ஹாஜா நாயத்தை வெற்றி பெறவே முடியவில்லை. என்னென்னமோ செய்து பார்க்கிறான், ஒன்னும் முடியல, ஒரு விஷயமும் பண்ண முடியல. பிறகு ஹாஜா நாயத்தில் அவன் சவால் விடுகிறான், என்னால் செய்ய முடியாதது போன்று உங்களால் செய்ய முடியுமா, நான் வானத்திலே பறப்பேன் என்று வானத்திலே பறக்கிறான். பின்னர் ஹாஜா நாயக் கீழே பார்த்தாங்க, அவன் கட்டைக்கால் செருப்பு இருந்தது. அல்லாஹ்வை ஈமான் கொண்ட அடியான் கீழே இருக்கிறேன், அல்லாஹை மறுத்த குஃபர் மேலே பறக்கிறான், நீ அதை பார்த்து கொண்டு என்ன செய்கிறாய் என்று கேட்ட பொழுது அந்த செருப்பு இங்கிருந்து பறந்து அவன் தலையில அடித்து அவனை கொண்டு ஹாஜா நாயகம் காலில் போட்டது. பின்புதான் அவன் விலை கொண்டான், இவருடைய செருப்புக்கே இந்த அந்தஸ்து என்றால் இவருடைய அந்தஸ்து என்ன என்று. பின்பு ஹாஜா நாயகம் கேட்டாங்க, உனக்கு எப்படி இவ்வளவு அந்தஸ்து, நீ இவ்வளவு விஷயத்தை எப்படி கத்துக்கிட்ட, இந்த போன்ற சூனிய விஷயத்தை நீ எப்படி கத்துக்கிட்ட கேட்கும்போது, என்னுடைய முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க, எனக்கு என் நஃப்ஸு என்னென்னலாம் சொல்லுதோ அதுக்கு மாறு செய், உன் நஃப்ஸு சொல்றதை செய்யாத, அதுக்கு மாறு செய் என்பதை என் முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. நான் அதை செஞ்சேன், எனக்கு என்ன இது போன்ற விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன்னு அந்த சூரியகாரன் சொல்லும் போது அப்போ சொல்றாங்க, சரி நீ தான் தெரிஞ்சுக்கிட்டல, நான் தான் அல்லாஹ், நான் அல்லாஹ் தான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டல, இறை நேசர்னா அல்லாஹ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டல, நீ என்ன செஞ்சிரு, அல்லாஹ் ஈமான் கொண்டுரு, அல்லாஹ் ஈமான் சொல்லும் போது அவன் சொல்கிறான், இல்ல என் மனசு ஏத்துக்க மாட்டுது, என் மனசு என் நஃப்ஸை ஒத்துக்க மாட்டுது. உன்னுடைய முன்னோர்கள் சொன்னாங்கல்ல, உன் நஃப்ஸுக்கு மாற்று செய், உன் நஃப்ஸு என்ன சொல்லுது, இப்ப என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டாம் தானே சொல்லுது, அதுக்கு மாற்று செய் என்பதாக சொல்லவும் அவரும் கலிமா சொல்லி என்ன ஆயிட்டாங்க, இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அப்போ அல்லாஹ் நல்லடியார்களே, வலிமாருடைய கராமத்து அதை போன்றிருந்தது. இதை போன்று எனக்கும் வலிமாருடைய கராமத்து ஒன்றுமே தெரியாம தான் இருந்தான். என்னுடைய சர்க்கார் முஹப்பி ஷாப் அவர்கள் தான் எனக்கு இதை போன்ற அனைத்து வலிமார்களுடைய விஷயங்களையும் சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வலிமார்களுடைய சிறப்பை அதிகமாக தெரிந்து கொள்ள பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் இன்னும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.